மன்னார் தீவிலே மூன்று திட்டங்கள் அரசினால் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்ற சூழலில் அதானியினுடைய காற்றாலை மின் உற்பத்தி அதானி நிறுவனம் பின்வாங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அரசாங்கம் அவர்களோடு எதிர்வரும் வாரத்தில் பேச்சுவார்த்தை நடாத்த இருப்பதாக அறிகிறோம். மின்சாரத்தை கொள்வனவு செய்வதிலே விலை நிர்ணயத்தில் ஏற்பட்ட முரண்பாடும் அந்த திட்டத்தை மீளாய்வு செய்ய அரசு ஒரு குழு அமைத்திருந்த சூழலிலும் தான் இவ்வாறான ஒரு அறிவித்தல் அதானி குழுவால் வெளியிடப்பட்டிருக்கிறது. முழுமையாக அவர்கள் இந்த திட்டத்திலிருந்து வெளியேறுவார்களா அல்லது வரும் வாரம் நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தையோடு மீண்டும் இணங்கி போவார்களா என்கின்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. ஆகவே மன்னார் தீவினுள் அவர்கள் காற்றாலை மின்சார மின்சார திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதே எங்களுடைய தொடர்ச்சியான வேண்டுகோளும் ஜனநாயக போராட்டமுமாக இருக்கிறது. இந்த மக்களினுடைய அடிப்படை இருப்பை, உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்கள் தீவிலிருந்து வெளியேற வேண்டும், வெளியேறுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். இரண்டாவது, கனியமண் அகழ்வு. ஏலவே இரண்டு தடவைகள் மத்திய சுற்றாடல் அதிகார சபையினுடைய தலைமையில் இருபத்தி மூன்று திணைக்களங்கள் கள விஜயத்தை மேற்கொண்டு மணல் அகழ்வுக்குரிய அனுமதியை சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆய்வு அறிக்கையை வழங்குவதற்குரிய கள விஜயத்திற்காக வருகை தந்திருந்த போது மக்களினுடைய எதிர்ப்பு காரணமாக இரண்டு தடவைகளும் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இந்த வாரத்தில் அவர்கள் திங்கட்கிழமை பாதுகாப்பு கோரியிருக்கிறார்கள். தங்களுக்கு இரண்டு தடவைகள் கள ஆய்வு மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் பாதுகாப்போடு சென்று அந்த கள ஆய்வை மேற்கொள்வதற்கு நீதிமன்றம் சென்று தடை உத்தரவு பெறக்கூடிய நடவடிக்கையை அவர்கள் மேற்கொள்வதாக நாங்கள் அறிகிறோம். ஆஹ் திங்கட்கிழமை அந்த விடயத்தில் அவர்கள் ஈடுபட்டு புதன்கிழமை காலையிலே மன்னாருக்கு இருபத்தி மூன்று திணைக்களங்களும் வந்து கள ஆய்வை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் அறிகிறது. ஆகவே இந்த கள ஆய்வுக்கு அவர்கள் வரக்கூடாது. மக்களினுடைய விருப்பின்றி மக்களினுடைய புரிதலற்ற நிலைப்பாட்டில், ஏனெனில் மன்னார் தீவிலே மணல் அகழ்ந்தால் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும், கடந்த ஒரு மாதத்துக்கு மேல் மழை விட்டும் இன்னும் மன்னார் நகர நகர பிரதேச செயலாளர் பிரிவிலிருந்து தண்ணி அகற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலும் பல்வேறு விதமான சுற்றுச்சூழல் தாக்கத்தையும் சமூக இருப்புக்கான கேள்விக்குறியையும் மக்கள் வாழ்விடத்தில் இருக்க முடியாத ஒரு நிலைப்பாடும் காணப்படுகின்றதனால் இந்த பகுதியிலே மண்ணகழக்கூடாது என்கின்ற இந்த மக்களினுடைய போராட்டத்தை அவர்கள் மதித்து அவர்களுடைய உணர்வுக்கு செவிசாய்த்து இந்த திட்டத்திலிருந்து அவர்களும் வெளியேற வேண்டும். அப்படி இல்லையேல் அவர்கள் அடாத்தாக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வருவார்களாக இருப்பின் மன்னார் மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். இதற்கு எதிரான மிக பாரிய அளவிலான ஜனநாயக போராட்டத்தை மக்கள் முன்னெடுப்பார்கள் என்பதனையும் நாங்கள் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.